ஹாய் ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டு இன்றைக்கி எப்படி ரன் ஆகி முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம உள்நாட்டு சந்தை வந்து ரொம்பவே பெரிய ஒரு டவுன் ஆகி முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதோட ஃபுல் டீடைல்ஸ் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே நம்ம வீடியோ பண்ணால் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டு என்னென்னது எப்படி ரன் ஆயிருக்குங்கிறத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டில் காலையில் சென்செக்ஸ் வந்து எழுநூறு புள்ளி, நிஃப்டி டூ ஃபிஃப்டி புள்ளிகள் வந்து சரிஞ்சு வந்திருக்கு. பேங்க் நிஃப்டி வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி நூறு புள்ளிகளை வந்து எட்டியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மிட் கேப் குறியீடு ஐம்பது புள்ளிகளை வந்து இழந்திருக்கு. ஸ்மால் கேப் குறியீடும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தஞ்சு புள்ளி வந்து சரிஞ்சு வந்திருக்கு. ஓகேவா? அதே மாதிரி ஆட்டோ அப்புறம் உலோக பங்குகளில் ரொம்ப பெரிய நஷ்டம் வந்து இன்றைக்கி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு லாஸ்ட்டில் ஷேர் மார்க்கெட்டு எப்படி முடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி ஃபிஃப்டி வந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு புள்ளி இருபத்தோரு புள்ளிகள் வந்து சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பதினேழு புள்ளி எழுபதில் ரன் ஆகி முடிஞ்சிருக்குது. சென்செக்ஸ் வந்து எண்ணூற்றி எண்பத்தஞ்சு புள்ளி அறுபது புள்ளிகளை இழந்து எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று புள்ளி தொண்ணூத்தஞ்சில் ரன் ஆகி முடிஞ்சிருக்குங்க. ஓகேவா? ஸோ நிஃப்டியில் கெயின், அதாவது நிஃப்டியில் இன்றைக்கி யாரெல்லாம் ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நிஃப்டியில் கெயின் பண்ண ஒரு நாலு ஸ்டாக் தான் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டாக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்கு, ரெண்டாவது டிவிஸ் லேபரேட்டரிஸ், அப்புறம் வந்து மூணாவது சன் ஃபார்மா, நாலாவது வந்து டாக்டர் ரெட்டி லேபரே லேபரேட்ரிஸ். நிஃப்டியில் லாஸ் பண்ண ஒரு நாலு ஸ்டாக் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டாக்கு ஏஜர் மோட்டார்ஸ், ரெண்டாவது மாருதி சுசுக்கி, மூணாவது டாடா மோட்டார்ஸ், நாலாவது வந்து விப்ரோ. இது எல்லாமே வந்து நிஃப்டியில் லூசஸ், அதாவது நிஃப்டியில் லாஸ் பண்ண ஒரு நாலு பங்குகள். ஓகேவா? மிட் கேப்பில் ப்ராஃபிட் பண்ண ஒரு நாலு ஸ்டாக் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டாக்கு பேடிஎம், ரெண்டாவது நைகா, மூணாவது டெல்கிவ்ரி, அப்புறம் நாலாவது சோனா பிஎல்டபிள்யூ. ஸோ இது வந்து மிட் கேப்பில் ப்ராஃபிட் பார்த்த நாலு பங்குகள். மிட் கேப்பில் லாஸ் பண்ண நாலு பங்குகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாலு பங்குகளில் முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்மின்ஸ், ரெண்டாவது எஸ்கார்ட்ஸ் குபோட்டா, அப்புறம் மூணாவது ஆரக்கல் ஃபைனான்சியல் சர்வீஸு, நாலாவது வந்து கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ இது வந்து மிட் கேப்பில் ரொம்பவே லாஸ் ஆன ஒரு பங்குகள். ஓகேவா? ஸோ இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு நியூஸாக தான் நம்ம வந்து தெரிவிச்சிருக்கோங்க. ஓகேவா? இதை வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு நோக்கிலையுமே சொல்லலை. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஓகே ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரெண்டிங்கான நியூஸ் எல்லாமே அப்டேட் உடனுக்குடனே வரும். ஓகேவா? Okay guys, tata, bye bye, see you all tomorrow. ஒரு நல்ல வீடியோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நான் உங்க Nandini. Please support guys, stay tuned forever. Okay, bye.